வண்டி ஒன்று நிற்பதை கவனித்தான். காருக்குள்ள யாருமில்ல, சீட் காலியாக இருந்தது. கதவு ஓப்பன் ஆகி உள்ளே போன் ரிங் ஆகிக்கொண்டே இருந்தது. ரஞ்சித் போனை எடுத்தான். போன் எடுத்தவுடன் ஒரு பெண் குரல். யாரு நீங்கள்? தயவு செய்து உதவுங்க என்று அவள் சொல்லும்போதை கத்தல், உடை கிழியும் சத்தம். லைன் துண்டிக்கபடுகிறது. ரஞ்சித் உடனே பக்கத்தில் இருந்த GPS location lock ஐ பார்க்கிறான். அது ரீசன்ட் கால் லொகேஷன் என்று காட்டுப்பகுதியை காட்டியது. அந்த காட்டுப்பகுதியை நோக்கி சென்றான். ஒரு ப்ளூ குயின் பைக் சிவப்பாக மின்னியது. ரஞ்சித்தின் இதயம் சற்று வேகமாக துடிக்கத் தொடங்கியது. வண்டியின் டிக்கியில் இருக்கும் கார்டை பார்க்க, அதில் அஞ்சலி R crime reporter TNM news என்று இருந்தது. ரஞ்சித்துக்கு அஞ்சலியை தெரியும். கோவையின் பல மாபியா கேஸ்களையும் சட்டவிரோத நிலம் அபகரிப்பு கேஸ்களையும் அவள் தைரியமாக வெளியிட்டிருந்தாள். ஏதோ பெரிய விஷயம் அவளை சூழ்ந்திருக்கிறது என ரஞ்சித் உணர்ந்தான். அவன் உடனே தனது ஆப்க்கு தகவல் சொல்ல வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் ACP Arun ரஞ்சித்துடன் சில நாட்களாக பேசாமல் இருந்தார். காரணம்? முன்னாடி நடந்த ஒரு போலீஸ் பிரக்டிஸ் போது ACP மீது ரஞ்சித் தவறுதலாக குற்றச்சாட்டு வைத்து இருவருக்கும் நட்பு கெட்டிருந்தது. ஆனா இப்போ சூழ்நிலை வேற. ரஞ்சித் தைரியமாக ஆப்க்கு கால் செய்தான். ACP Arun நேராக சம்பவ இடத்திற்கு வந்தார். அருண் மிகவும் கால்குலேட்டான அனுபவம் நிறைந்த ஆபிசர். அவர் ரஞ்சித்தை பார்த்து கேட்கிறார். எதைப் பாக்குற? ஒரு சாதாரண மிஸ்ஸிங் கேஸ் தான். ரஞ்சித் அமைதியாக கூறினான். சார், அவள் இறுதியாக சொல்லுற குரல், அது சாதாரணம் இல்லை. அருண் போனை டயல் லிஸ்ட் பார்த்தார். கடைசி 30 நிமிஷத்துல மூன்று முறை ஒரே நம்பருக்கு ஆறு முருகன் என்று டயல் செய்திருப்பது தெரிந்தது. அருண் திகைத்து. ஆறு முருகன். கோவையின் பிரபல கொலைகாரன். ஏற்கனவே 17 கொலைகள். ஆனால் பிடிக்க முடியாதவன். காடு, சுரங்கம் எல்லாம் தெரிந்தவன். ரஞ்சித் பயமாகக் கேட்கிறான். சார், அப்போ அஞ்சலி? அருண் காடு வழியாக நடக்கத் தொடங்கினார். GPS location ஒன்றே ஒன்று மட்டும் காட்டிக் கொண்டிருந்தது. காட்டின் உள்ளே 6 கிலோமீட்டர் ஆழமாக இருக்கும் ஒரு பழைய அரசு சுரங்க பங்களா. அந்த பங்களா பற்றிய பேய்க் கதைகள் பல. அதிகாரம் இல்லாத சட்டவிரோத சுரங்கங்கள் இருந்ததாகவும். ஆறு முருகன் அதை தன்னுடைய இல்லீகல் வேலைக்கு பயன்படுத்துவதாகவும் மக்கள் சொல்வார்கள்.
காடு மிகவும் அமைதியாக இருந்தது. இருண்ட நிலா, காற்றின் சத்தம். அந்தரங்கமாக அச்சத்தை உருவாக்கும் மர நிழல்கள். ரஞ்சித்தின் நடுங்கம் கூட அருணுக்கு கேட்கும் அளவிற்கு இருந்தது. அருண் ரஞ்சித்திடம் கூறினார். அஞ்சலி இங்கே இருந்தா அவளை உயிரோட மீட்கணும். ஆறு முருகன் இருந்தா அவனை உயிரோட பிடிக்கணும். அவர்கள் உள்ளே நுழைந்தபோது. பங்களா வெறிச்சோடிக் கிடந்தது. ஆனால் சில அறிகுறிகள். தரையில் உடைந்த கைப்பேசி கவர். பெண்களுக்கான ஒரு ப்ளூ ஸ்கார்ஃப். மேசையில் இரத்த துளிகள். ஒரு காகிதம் don't search me என்று எழுதப்பட்டிருந்தது. ரஞ்சித் நடுங்கினான். ஆனால் அருண் திடீரென ஏதோ கவனித்தார். ரத்தம் உண்மையானது அல்ல. டெமோ ஃப்ளூயிடு. அருண் சொன்னார். இது யாரோ நம்மை திசை திருப்புற ட்ரிக். அவசரமாக அவர்கள் சுவர் பின்பக்கம் இருந்து மெதுவான வீடியோ ரெக்கார்டிங் சத்தம் கேட்டது. அங்கே ஒரு ஹிடன் கேமரா. அது இன்னும் ரெக்கார்டு ஆகிக் கொண்டிருந்தது. அருண் கேமரா மெமரி கார்டை எடுத்தார். அதை லேப்டாப்பில் போட்டு ப்ளே செய்தார். வீடியோவில் அஞ்சலி 3 நாட்களுக்கு முன்பு ஒரு இரகசியமான சுரங்க கேஸை பற்றி பேசுகிறார். இந்த சுரங்கத்தில் மனிதர்கள் மறைந்து போறாங்க. நான் முழு ஆதாரம் கண்டுபிடிச்சாச்சு. போலீஸ்லயும் சில பேர் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகி இருக்காங்க. அப்போது பின்பக்க கதவு திறப்பது போன்று. அஞ்சலி பயந்து கேமராவை நிறுத்துகிறார். வீடியோ முடிகிறது. அருண் மெதுவாகச் சொல்கிறார். அவள் மிஸ்ஸிங் ஆனதுக்கு இது காரணம்தான். ரஞ்சித். சார் போலீஸ்லயும் சில பேர். யாரு சார் அவுங்க? அருண் பதில் சொல்லவில்லை. அதற்கு பதில் கேமரா பின்புறத்தை திறந்தார். அங்கே இன்னொரு சேம்பில் காட்சி. ACP அருணின் புகைப்படம் அதில் சிவப்பு கிராஸ் மார்க். ரஞ்சித் அதிர்ச்சியடைந்தான். அந்த நேரத்திலேயே பங்களாவின் மேல் மாடியிலிருந்து. பெரிய சத்தம். புடி புடி என்று. அங்கே யாரோ ஓடுகிற சத்தம். அருண் மற்றும் ரஞ்சித் துப்பாக்கி எடுத்து மேலே ஓடுகிறார்கள். அங்கே ஒரு மனிதன் முகம் முழுக்க துணியால் மூடப்பட்டு. ஜன்னல் வழி தாவி ஓடிவிடுகிறான். ரஞ்சித் அவனை துரத்துகிறான். ஆனால் அங்கே இரண்டாவது மனிதன் திடீர் தாக்குதல். ரஞ்சித்தின் தலைக்கு பின்னால் அடிக்கிறார். அவன் மயங்கி விழுகிறான். அருண் துப்பாக்கியால் சுடுகிறான் ஆனால். அந்த மனிதன் தப்புகிறார். ரஞ்சித் எழுந்தபோது தனியாக இருந்தான். அருண் காணவில்லை. ஒரு நோட்டு மட்டுமே இருந்தது அதில். நீயும் கண்ணில் பட்டுட்ட. Shut up. ரஞ்சித் பயத்துடன் சுழன்று பார்த்தான். இருண்ட காடு. எங்கோ அஞ்சலி கத்தும் சத்தம். ரஞ்சித்தின் உடல் முழுக்க அதிர்ச்சி. அவன் லொக்கேஷன் சிக்னலை மீண்டும் பார்த்தான். அஞ்சலியின் போன் சில வினாடிகளுக்கு சிக்னல் கொடுக்கிறது. இந்த முறை காடின் ஆழமான சுரங்க நுழைவு பகுதியிலிருந்து.
ரஞ்சித் ஓடத் தொடங்குகிறான். சுரங்க நுழைவு வாயில் கூட பார்க்க முடியாத அளவு இருள். அவன் மொபைல் டார்ச்சை ஆன் செய்தான். அங்கே நுழைவு சுவற்றில் ஒரு பெரிய சிவப்பு எழுத்து. 6. அதை பார்த்தவுடன் எதிரிலேயே யாரோ ஒருவனுடைய நிழல். அது ஆறு முருகன். அவன் கூர்மையான கத்தியை வைத்திருந்தான். ஆனால் அவன் சொன்னது வேற. நான் உன்னை கொல்ல வரல. உன்னை காப்பாத்த தான் வந்திருக்கேன். ரஞ்சித் அதிர்ச்சியடைந்தான். ஆறு முருகன் சுரங்கத்துக்கு உள்ளே அழைத்துச் சென்றான். இந்த சுரங்கத்துல மனிதர்கள் மாயமானதுக்கு காரணம் நான் இல்ல. உங்க போலீஸ் தான். ரஞ்சித் கோபத்துடன். விசாரணை நபரை ஏன் நம்பணும்? ஆறு முருகன் சிரித்து. அது விசாரணை இல்லை. இது ஒரு உயிர் காப்பாத்துற நேரம். அஞ்சலியே உங்கிட்ட எல்லாம் சொல்லிருவாளா. அவன் உள்ளே ஒரு அறையை திறந்து காட்டினான். அந்த அறையில் அஞ்சலி கட்டப்பட்டபடி இருந்தாள். ஆனால் உயிரோடு. அஞ்சலி அழுதபடி சொன்னாள். ரஞ்சித், இந்த சுரங்கத்தை போலீஸ் கும்பல் மனித கடத்தல் கும்பலோட சேர்ந்து இயக்குறாங்க. அருணும் அந்த கும்பலோட தலைவன். ரஞ்சித்தின் முழு உடலும் உறைந்து போனது. அதே நேரத்தில் சுரங்க வாசலில் ACP Arun நிற்கிறார் மிகப் பெரிய துப்பாக்கியுடன். அவனைச் சுற்றி ஏழு பேர். அருண் குரல். முருகா, நீ என் கையை விட்டு தப்பணும்னு நினைச்சியே தவறு. அருண் வெளிப்படுத்துகிறார். சுரங்கத்தில் போகிறவர்கள் மனிதர்களை கடத்தி உயர்நிலை மாபியா கும்பல்களுக்கு விற்குவது. போலீஸ் பாதுகாப்பு தருவது. அதனை அஞ்சலி கண்டு பிடித்தது. சான்று சேர்க்க யாரும் வராத இந்த காடை தேர்வு செய்தது. ரஞ்சித் கத்தினான். சார், நீங்க இதுக்கு தலைவனா? அருண் சிரித்தார். ரஞ்சித், நீ நல்லவர். அதனால் தான் உன்னை கொல்ல மனசு வரல. ஆனா. அவன் துப்பாக்கியை உயர்த்துகிறார். ஆறு முருகன். அருணா, எவ்வளவு நெருப்பு போட்டாலும் நான் மீண்டு வருவேன். நிமிடத்தில் பெரிய சண்டை. சுரங்கம் முழுவதும் குண்டு சத்தம் கத்தி சத்தம். அருணின் குழுவை ஆறு முருகன் ஒருவராக எதிர்க்கிறார். ரஞ்சித் அஞ்சலியை கட்டிலிருந்து விடுவிக்கிறான். அவள் துப்பாக்கி வாங்கி சுடத் தொடங்குகிறார். சுரங்கத்தின் மத்தியில் அருண், ரஞ்சித் மற்றும் முருகன் மூவரும் மோதுகிறார்கள். சண்டையின் போது குண்டுகள் சுரங்கத்தின் தூண்களை தாக்குகின்றன. சுரங்கம் நடுக்கம் அடைகிறது. அருண் கத்துகிறார். அவங்களை உயிரோட பிடிச்சு வெளியே போங்க. அவன் தானாகவே ரன்னிங். ஆறு முருகன் ரஞ்சித்தை காப்பாற்ற மேல் விழுந்த கல் கட்டைகளை தடுத்து நிற்கிறான். அவன் கடைசி வார்த்தைகள். அஞ்சலியை எடுத்துகிட்டு போ, இந்த சுரங்கம் நிமிஷத்துல விழும். அவன் கல்லடியில் சிக்கிக் கொள்கிறான். ரஞ்சித் அவனை காப்பாற்ற முயல்வான். ஆனால் முருகனே கத்தி தள்ளுகிறார். நான் பாவம் பல பண்ணிருக்கேன். எனக்கு இதுவே சரியான முடிவு. ரஞ்சித் மற்றும் அஞ்சலி வெளியே வருகிறார்கள்.
இப்போ அருண் தனியாக காத்துக்கொண்டிருக்கிறார். அருண். நீ இருவரும் இங்கிருந்து போயிட்டாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அஞ்சலி ஒன்று மெதுவாக காட்டுகிறாள். அவள் லேபல் மைக். முழு சண்டை முழு ஒப்புதல். அருண் பேசின அனைத்தும் LiveRecord ஆகிக் கொண்டிருந்தது. அருண் அதிர்ச்சியடைந்தார். அவன் ரஞ்சித்தை சுட முயன்ற போது. ரஞ்சித் முன்னாடியே ரேப்பிட்டு சுடி வீழ்த்துகிறான். ACP Arun தரையில் விழுகிறார். ஒரு வாரம் கழித்து. சுரங்க மாபியா கும்பல் கைது. அஞ்சலிக்கு பிரபல விருது. ரஞ்சித் பதவி உயர்வு பெற்றார். ஆனால். ஒரு இரவு ரஞ்சித் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த ஃபைல் ஒன்றில். எழுதி இருந்தது. Case closed, not yet. Arun இன்னும் உயிரோட இருக்கான். கீழே ஒரு சின்னம். 6. ரஞ்சித் அதிர்ச்சியடைந்து வெளியில் பார்ப்பான். கோவில் மேல் மலைப்பகுதியில் யாரோ நிழல். ஆறு முருகனா? அல்லது அருணா? அந்த நிழல் மெதுவாக மறைந்து விடுகிறது. வேணுமா தொடர்ச்சி? தி.